ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தன் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் ஆதார வாதேயம் எனும் தலைப்பில் 93வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் உமையும் கங்கையும் உடனாய் இருக்கின்ற சிவன் என்று கங்கையின் பெருமையை கூறுகிறார் இந்த பாடலில். இதோ அந்த பாடல். தொடங்கி உலகினில் ஜோதிமணாளன் அடங்கி இருப்பது என் அன்பின் பெருமை. விடங்கொள் பெரும் ஜடை மேல் வரும் கங்கை ஒடுங்கி உமையோடும் ஓர் உருவாமே. தொடங்கி உலகினில் ஜோதி மணாளன், உலகினை தோற்றுவித்து அதன் இயக்கத்தை தொடங்கி இயக்கிக் கொண்டிருக்கின்ற அந்த அருட்ஜோதி வடிவான அன்னையின் தலைவன் யார்? பரம்பொருளான சிவபெருமான். அடங்கி இருப்பது என் அன்பின் பெருமை. இவ்வாறு உலகத்தை தோற்றுவித்து இயக்குகின்ற பரம்பொருள் அந்த பராசக்தி உள்ளே அடங்கி இருப்பதன் காரணம் அன்னையின் அருள் உள்ளமும் அன்பின் வலிமையில்தான் என்கிறார். அது மட்டுமல்ல, விடம் கொள் பெரும் சடைமேல் வரும் கங்கை, விஷத்தை உண்டு திருநீலகண்டன் என்று பெயர் பெற்ற திருமுடி வழியே பெருகி வருகின்ற அந்த கங்கை உமை பார்வதியோடு பொருந்தி இரண்டும் ஒன்றாக விளங்கும். இங்கே உமையம்மையும் கங்கையும் ஒன்று என்கிறார். ஒடுங்கி உமையோடும் ஓருருவாமே. பரம்பொருள் ஒளி உருவம், கங்கையின் கருணை பெருக்கு, உமையருளின் உருவம், இவை மூன்றும் ஒன்றே, ஒரு பெரும் சக்தியே என்று கங்கையை பரம்பொருளோடும் பரஞ்சோதியோடும் இணையாக கூறுகிறார் திருமூலர். இதைத்தான் அவர் தொடங்கி உலகினில் ஜோதி மணாளன் அடங்கி இருப்பது என் அன்பின் பெருமை, விடங்கொள் பெரும் ஜடை மேல் வருங்கங்கை ஒடுங்கி உமையோடும் ஒரு உருவாமே. உலகினை தோற்றுவித்து அதன் இயக்கத்தை தொடங்கி இயக்கிக் கொண்டிருக்கின்ற அந்த அருட்ஜோதி வடிவான அன்னையின் தலைவன் பரம்பொருளான சிவபெருமான் அந்த பராசக்தி உள்ளே அடங்கி இருப்பதன் காரணம் அன்னையின் அருள் வடிவான உள்ளமும் அன்பின் வலிமையினால்தான். விஷத்தை உண்டு திருநீலகண்டன் என பெயர் பெற்ற பரம்பொருள் தன் திருமுடியிலே பெருகி வர செய்தார் கங்கையை. அந்த கங்கையானது உமை பார்வதியோடு பொருந்தி இரண்டும் ஒன்றாக விளங்கும்.
எனவே பரம்பொருள் ஒளிவடிவம், கங்கையின் கருணையின் பெருக்கு, உமையருளின் உருவம், இவை மூன்றும் ஒன்றே. இவை மூன்றும் சேர்ந்து ஒரு பெரும் சக்தியே. இப்பாடலில் கங்கை பரம்பொருளுக்கும் பராசக்திக்கும் இணையாக உள்ள மாபெரும் சக்தி என்று கங்கையை பெருமையை கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.